இந்த ஊர்ல பம்பு அடிச்சது போதும். என் தங்கச்சி இல்லாத ஊர்ல எனக்கு என்ன வேலை? இனிமே இந்த ஊர்ல நான் ஏன் இருக்கணும்? காப்பாத்துறதுமே அழிக்கிறதுமா மாறி போச்சு. இனிமே அந்த தெய்வத்துக்கு பூஜை நடந்தா என்ன, நடக்காட்டா என்ன? எத்த ஆத்தாதே பிள்ளை கொண்ட கொடுமை எங்கேயாவது நடக்குமா? அம்மா அம்மான்னு உன்னை வாய் நிறைய அழைச்சவள இப்படி அநியாயம் கொன்னுட்டியே. அவ பணத்துக்கு மாலை போட்டதுக்கு அப்புறமும் உனக்கு முத்துமான ஒரு கேடா?
ஐயோ பாவம், சடையாண்டிக்கு அம்மா போட்டிருக்கே. அடப்பாவமே, ஊருக்கெல்லாம் அம்மா போட்டா சடையாண்டி வந்து பாட்டு பாடுவாரு. இப்ப சடையாண்டிக்கே அம்மா போட்டிருக்கே, யார் வந்து பாடுவாங்க?
என் வீடு தேடி வந்திருக்கிற வேப்பலக்காரி நீ யாருமா?
நானா நாகநதிக்கரையை தாண்டி வந்திருக்கிற படவேட்டுக்காரி, உன் மேல போட்டிருந்த விளையாட்டம்மையை எடுக்க வந்த வேட்டைக்காரி.
பம்பை அடிச்சு என் அம்மா இறக்குறது அந்த படை விட்டம்மா.
படவேட்டுக்காரி பம்பக்காரியா வந்திருக்காளேன்னு பாக்குறியா? நான் என்னைக்குமே பக்தர்களுக்கு சொந்தக்காரி. ஆமா, பித்து பிடிச்சவன் மாதிரி முத்துமாரியம்மன் மேல கோவப்பட்டுட்டு இந்த ஊரை விட்டே போக பாக்குறியே, இது நியாயமா?
பித்து பிடிச்சது எனக்கு இல்ல, அந்த முத்துமாரிக்கு. பூசாரியா இல்லாம சொந்த பொண்ணு மாதிரி நினைச்சு ஆத்தாத்தான்னு சுத்தி வந்தாலே என் தங்கச்சி, அவளை அடியாக கொண்டாலே அந்த கல்லஞ்சுக்காரி.
அட பாவமே, இது வரைக்கும் மனுஷங்க மேலதான் பழி போட்டுட்டு இருந்தீங்க, இப்ப தெய்வத்தையும் வம்பு கிழக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? தாய்ப்பால் விஷம் ஆனதா சரித்திரம் இல்ல, கருமாரி கொலைகாரி ஆனதா புராணம் இல்ல. சடையாண்டி, உன் தங்கச்சியை யார் கொன்னாங்க, எதுக்கு கொன்னாங்கன்னு போக போக உனக்கே தெரியும். அது வரைக்கும் நீ இந்த ஊரை விட்டு போக கூடாது. முதல்ல உன் தங்கச்சியை புதைச்ச இடத்துல பாலை ஊத்த, அப்பதான் அவ ஆத்மா சாந்தி அடையும்.
தம்பி, சாமுண்டியாவி ஏதோ பழிவாங்க துடிக்குது, அதனாலதான் பாலை ஏத்துக்கல. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா தம்பி, மத்தவங்க கண்ணுக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, நான் வெட்டியான் பாரு, என் கண்ணுக்கு நல்லா தெரிஞ்சது. அந்த சாமுண்டி ஆவி கல்யாண கோலத்தோட சுத்தி வருதுப்பா.
சாமுண்டி, அம்மா, முத்துமாரி அம்மனுக்கு நீ போட்ட கட்டை எடுக்க வந்த பத்து ஒரு காவக்காரி படவேட்டம்மன். அம்மா, என்ன மன்னிச்சிடு. செய்யக்கூடாத பாவத்தை செஞ்சுட்டேன். சத்தியம் பண்ணி முத்துமாரி அம்மனை கோயிலுக்குள்ள சிறை வச்சுட்டேன். அதுக்கான தண்டனையை தான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கேன். என்ன செய்யறது, உன்னை பொறுத்த வரைக்கும் வரமே சாபம் ஆயிடுச்சு. உன்னை துடிக்க துடிக்க கொன்ன காட்சிக்கு ஆயிரம் கண்ணு சாட்சி. அந்த கொலைகாரங்களை பழி வாங்கத்தான் நான் கோயில் பூசாரியா வந்திருக்கேன். அவங்கள பழி வாங்கினா மட்டும் என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிடாத. தெரியும், கல்யாண ஆசையோட காத்திருந்த உன்னை ஏமாத்தி உன் தாலியை தட்டி பறிச்சாலே அந்த ரத்னா, அவளை நான் நிம்மதியா வாழ விட மாட்டேன். அவகிட்டேந்து அவ புருஷனை பிரிப்பேன். அவன் உயிரை உன்னோட சேர்ப்பேன். உன் ஆத்மாவை சாந்தி அடைய வைப்பேன்.
நீங்க நல்லா இருக்கணும்பா, சந்தோஷமா தீர்காயசா இருக்கணும். எழுந்திருப்பா. ஏன்பா, பெரிய இடத்து பொண்ணு, படிப்பு அழகு எல்லாம் இருக்கிற மருமகளாதான் செலக்ட் பண்ணிருக்கேன். அப்புறம் எதுக்குப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு?
அம்மா, நான் நினைச்சது வேற, கிடைச்சது வேற. இன்ஃபேக்ட் என்ன நடந்துச்சுன்னாமா.
ஏங்க அதெல்லாம் அத்தை கிட்ட சொல்லிக்கிட்டு? Past is past. அத்தை நிறைஞ்ச மனசோட ஆசீர்வாதம் பண்ணிருக்காங்க. அந்த சந்தோஷத்திலேயே நம்ம ஊருக்கு போலாம்.
இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள ஊருக்கா? என்னம்மா இது?
அது என்னங்க அத்தை, பெங்களூர்ல என்னோட படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஸ்மால் கெட் டுகெதர் வச்சிருக்காங்க. அதை கண்டிப்பா அட்டன் பண்ணணும்.
சரிம்மா, ஜாகிரதையா போயிட்டு வாங்க. சங்கர், அடுத்த வாரம் கண்டிப்பா ஊருக்கு வரணும், என்ன?
சரிம்மா, வரேம்மா.
சரிங்க அத்தை, உடம்பு பாத்துக்கோங்க.
சரிம்மா.
என்னங்க ஏன் வண்டியை நிறுத்திட்டீங்க?
சாமுண்டி தீப்பந்தத்தோட வந்துட்டு இருக்கா.
இவ சாமுண்டி இல்லைங்க, சாமுண்டி தான் செத்து போயிட்டானே, இவ வேற யாரோ. இல்லைங்க, யார் நீ?
புது பூசாரி.
ஊர்ல கோயில திறந்தாச்சா?
கோயில் கதவும் திறந்துடுச்சு, தர்மத்தோட கண்ணும் திறந்துடுச்சு. தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை முடிவு பண்ணியாச்சு.
என்னங்க என்னாச்சு?
அந்த புது பூசாரிய பார்த்ததுல இருந்து எனக்கு சாமுண்டி ஞாபகம் வந்துருச்சு.
எங்க செத்தவனை பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்க? போங்க, புது செய்தி வந்திருக்கு, ரிலாக்ஸா படம் பாருங்க, போங்க.
சாமுண்டி,
என்னங்க ஏங்க இப்படி அழுறீங்க?
சாமுண்டி யாரோ கொல்றாங்க, சாமுண்டி யாரோ கொல்றாங்க.
ஏங்க டிவில நியூஸ் படம் தான் ஓடிட்டு இருக்கு, அதுல சாமுண்டி எங்க வந்தா?
இல்ல சாமுண்டி இப்ப நான் பாத்த ரத்னா, நான் பார்த்ததெல்லாம் உண்மை ரத்னா.
இது பாருங்க, ஆவி புகுந்த மாதிரி உங்க மனசுல அந்த நினைப்பு நல்லா புகுந்துட்டு இருக்கு. நீங்க பெட்ரூம் போங்க, நான் ஸ்லீப்பிங் டேப்லெட் கொண்டு வரேன், அதை சாப்பிட்டு நிம்மதியா படுங்க, போங்க.
சாமுண்டி நீயா?
சாமுண்டியா? நான் உங்க ரத்னாங்க.
ரத்னாவா?
ம், அந்த புது பூசாரி இந்த ஊரை விட்டு போனாதான் அந்த சாமுண்டி நினைப்பு உங்க மனசு விட்டு போகும்.
டாட்,
என்னம்மா
யார் இந்த புது பூசாரி?
ஊரு படவேடுங்கிறா, பேரு ரேணுகாங்கிறா. ஆனா அவ யாரு என்னங்கிற டீட்டெயில் கரெக்டா தெரியல.
முன்ன பின்ன தெரியாதவ, அவளை எப்படி கோயில திறக்க விட்டீங்க?
நான் என்னமோ கோவில் சாவி எடுத்து அவ கையில கொடுத்த மாதிரி சொல்றேன். அதிரடியா கோவில திறந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காமா?
முதல்ல அவளை ஊரை விட்டு விரட்டி அடிங்க.
முடியாதுமா. ஊர் ஜனங்களுக்கு அவ பேர்ல நல்ல மரியாதை இருக்கு. அவளை விரட்டினா என் மரியாதை போயிடும்.
அவளை எப்படி விரட்டுறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ரேணுகா, நீ ஆர்டினரி பூசாரி, என்னமோ அம்மன் மாதிரி போஸ் கொடுத்துட்டு இருக்க.
கல்லை கண்டா தெய்வத்தை காணோம், தெய்வத்தை கண்டா கல்ல காணோம்.
என்னது?
நான் பழமொழிய சொன்னேன். அம்மா, நீ எதுக்கு வந்திருக்க?
இதுல அஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு. இதை எடுத்துக்கிட்டு தயவு செஞ்சு இந்த ஊரை விட்டு போயிடு.
லஞ்சமா? எனக்கு காணிக்க வாங்கிதான் பழக்கம், லஞ்சம் வாங்கி பழக்கம் இல்ல.
இதை பார்த்தா என் புருஷனுக்கு சாமி ஞாபகம் வருது. என் நிம்மதியே போச்சு. தயவு செஞ்சு இந்த ஊரை விட்டு போயிடு.
யாரும் வான்னு சொல்லி நான் வரதும் இல்ல, போன்னு சொல்லி போறதும் இல்ல. அநியாயம் நடக்கிற இடத்துல நான் தானே ஆஜராயிடுவேன்.
அப்படி என்ன அநியாயம் நடந்துச்சு?
உன் தாலியை தொட்டு சொல்லு, இது அநியாயமா கட்டிக்கிட்ட திருட்டு தாலி இல்ல? இன்னொருத்தி கழுத்துல ஏற வேண்டிய தாலிய நீ தந்திரமா அபகரிச்சுக்கிட்டல்ல? இது சாமுண்டி கழுத்துல ஏற வேண்டிய தாலி, தட்டி பறிச்சுக்கிட்ட. விடமாட்டா இந்த நீலி.
நடந்தது என்ன நேர்ல பார்த்த மாதிரி பேசுறியே, நீ யாரு?
காவக்காரி, ஆனா ரொம்ப கோவக்காரி. உன் தாலி நிலைக்காது, நிலைக்கவும் விடமாட்டேன்.
யாரா அவ? என்னையும் மிரட்டுறா, என் பொண்ணையும் மிரட்டுறா, எல்லாத்தையும் நேர்ல பார்த்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்றா. முதல்ல கோவில திறந்து புதையில எடுக்க விடாம தடுத்து பிரச்சனை பண்ணா. இப்போ என் பொண்ணு வாழ்க்கையில பிரச்சனை பண்றா.
ஐயா, பொதுவா நம்ம கிட்ட யாரும் பிரச்சனை பண்றது இல்ல. பிரச்சனை பண்றவங்கள நாம விட்டு வைக்கிறதும் இல்ல.
போட்டு தள்ளிடலாங்கிறியா?
நமக்கு தெரிஞ்ச ஒரே வழி அதுதானே. பழைய பூசாரிய கொன்னமே, அந்த புலிப்பல்லும் புலி நகமும் இப்பவும் என்கிட்ட பத்திரமா இருக்கு.
அப்போ புது பூசாரியும் புளி அடிச்சு சாக போறா.
ஏண்டா பூசாரி சாமுண்டி புலி அடிச்சு செத்தாளா? இப்ப உண்மையிலேயே புலி அடிச்சு சாக போறது நீதான். இது மனுஷ வேட்டைக்கு வந்திருக்கிற தெய்வ புலிடா.
என்னடி தானியம், அந்த வேலைக்கார அனாதை மாதிரி செத்து கிடக்குறான்.
யாரோ கொலை பண்ணிருக்காங்க.
இது மனுஷன் கொலை பண்ண மாதிரி தெரியல. வயித்த பாருங்க, புலி நகத்தால கடிச்ச அடையாளம் தெரியுதே. ஆமாங்க, புலியாதான் அடிச்சிருக்கு.
நானும் நான் ஃபாரஸ்ட் ஆபீசர். இந்த ஏரியால புலி நடமாட்டமே கிடையாது. அப்புறம் எப்படி புலி அடிச்சுக்க முடியும்?
பூசாரி சாமுண்டிய புலி அடிச்சு கொண்டுட்டதா சொன்னாங்களே, அப்போ நீங்க தானே அதிகாரியா இருந்தீங்க? அப்பா புலி நடமாட்டம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியாதா? இல்ல அதிர்ச்சியில மறந்துட்டீங்களா?
அதானே என் தங்கச்சியை காட்டு புலி அடிச்சிருந்தா இவன் என்ன சர்க்கஸ் புலி அடிச்சிருக்கான்?
அவனை புலி அடிச்சு கொன்னது உண்மைன்னா இவனை புலி அடிச்சதும் உண்மைதான்.
இல்லைங்க, நீங்க நினைக்கிறது தப்பு. சாமுண்டி செத்ததுக்கு காரணம் விதிதானே தவிர நீங்க சொல்ற மாதிரி சதி கிடையாது.
நோ, எனக்கு நல்லா தெரியும், இந்த ஏரியால புலி நடமாட்டமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப சாமுண்டி எப்படி புலி கொண்டிருக்க முடியும்? அவன் சாப்பிட ஏதோ மர்மம் இருக்கு.
மாப்பிள, அனாவசியமா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. சாமுண்டியை கொன்னது நிஜ புலி இல்ல, அவதார புலி. சாமுண்டி கோவில் சம்பிரதாயத்தை மீறி கல்யாணம் பண்ணிக்க நினைச்சா. அந்த கோபத்துல அம்மனே புலி ரூபத்துல வந்து அவளை கொன்னுட்டா. இதுல மகத்துவம் இருக்கே தவிர மர்மம் இல்ல.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
என் நம்பிக்கையான வேலைக்கார மலையாண்டிய புலி அடிச்சு கொண்டதா சொல்றாங்களே, அதுலதான் மர்மம் இருக்கு. எங்கிருந்தோ வந்தவ இங்க இருக்கிறவங்களை குழப்பிட்டு இருக்காளே, அதுலதான் மர்மம் இருக்கு. ம், மலையாண்டி செத்துட்டான். இன்னும் யார் யார் சாக போறாங்கன்னு தெரியலையே.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. மீனா, அன்னைக்கு என்கிட்ட அம்மனூர் கோயிலுக்கு போக வேண்டாம்னு நீதான் சொன்ன. இன்னைக்கு அம்மனூர் கோயிலுக்கு நீயே தீச்சட்டியோட வந்திருக்கியே. சாமி கொண்டுடுச்சு சாமி கொண்டுடுச்சுன்னு எங்க அப்பா ஊர் பூரா சொன்னாரு. அந்த பாவத்தால எங்க அப்பாவுக்கு திடீர்னு பேச்சு போயிடுச்சு. எங்க அப்பாவுக்கு உடம்பு குணமாகணும் தான் இந்த கோவிலுக்கு வந்து தீச்சட்டி எடுக்கிறேன். செஞ்ச வின செய்வின மாதிரி விடாத, கவலைப்படாத. வர்ற வெள்ளிக்கிழமை அழகு குத்தி அம்மனுக்கு பூஜை பண்ணு. உங்க அப்பாவுக்கு தன்னால குணமாயிடும். அப்படியே செய்யறமா.
ஐயா கும்பிட்ற ஐயா.
வாடா விவசாயி, கஞ்சா பயிர்லாம் எப்படி இருக்கு?
ஏதோ உங்க புண்ணியத்துல இந்த பஞ்சாட்சரம் கஞ்சாட்சரமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
டேய், உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்க.
சொல்லுங்க ஐயா, ஏதாச்சும் கொலைகளை பண்ணணுமா?
ஏ, வெட்டு குத்துக்கு தான் ஏழு எட்டு தடிங்களை வச்சிருக்கானே. இந்த மாதிரி விவகாரத்துக்கெல்லாம் வெளியூர்காரன் தான் போகணும். அதான் உன்னை வர சொன்னேன்.
என்ன விஷயம்? எதுவா இருந்தாலும் செஞ்சு முடிச்சிடுறேன்.
ஏய், ஊர்ல ஒரு பூசாரி ரொம்ப டார்ச்சர் கொடுக்கறான். அவளை விரட்டுறதுக்கு நீ ஒரு சின்ன பொய் சொல்லணுமே.
சொல்றேன் ஐயா. என்ன போய் என்ன போய்?
<laughs> அந்த பூசாரி உன் பொண்டாட்டி, தாலி கட்டின உனக்கு அவ துரோகம் பண்ணிட்டா. இங்க கோவில்ல தான் ஒரு கன்னி பொண்ணுன்னு கப்சா விட்டுட்டு இருக்கா. சம்சாரி பூசாரியான சரித்திரம் இதுதான்னு கோவில்ல எல்லார் முன்னாடியும் நீ வந்து சொல்லணும். உன் நடிப்பு உண்மைன்னு இந்த ஊரே நம்பணும். அவ தப்பானவன்னு இந்த ஊரே பேசணும். அத்தனை பேரும் சேர்ந்து அவளை அடிச்சு இந்த ஊரை விட்டே விரட்டணும். எப்படி?
சூப்பர் ஐயா. இப்பவே கோயிலுக்கு போய் ஒரு கலக்கு கலக்கிறேன். அந்த பூசாரி பேரை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ரேணுகா.
ஏய் ரேணுகா,
இங்க இல்ல, அங்க.
ஏய் ரேணுகா, ஏய் ரேணுகா, வெளியே வாடி.
சத்தம் கேட்கல? ஏழுங்க வெளியே வாடினா.
யாரையா நீ? கோயில் பூசாரி குலதெய்வத்துக்கு சமானம். அவங்கள போய் வாடி போடின்னு மரியாதை இல்லாம பேசுற.
அவ குலதெய்வமா? அவ யாருன்னு சொன்னா இந்த கோயிலை விட்டு விரட்டி அடிச்சிருவீங்க.
யோ நிறுத்தியா? ஊர் பேர் தெரியாத ஆள் இங்க வந்து மிரட்டிக்கிட்டு இருக்க.
உரிமை இருக்கு பேசுறேன்.
எங்க ஊர் பூசாரி கிட்ட உனக்கு என்ன உரிமை இருக்கு?
<laughs> இந்த தரங்கட்டவ யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
யாரு சொல்லு? எங்க ஊர் பூசாரிக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
<laughs> அவ
சொல்லு. மனசுல உள்ள வெளியே கொட்டுப்பா.
அப்பா என்ன மன்னிச்சிடுப்பா.